கர்த்தரிடத்துல கேளுங்க. ஆண்டவர் சமூகத்துல இருதயத்தை ஊற்றி விடுங்க. அன்னாள் தன்னுடைய வாழ்க்கையில குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தாள், அங்கலாய்த்து கொண்டிருந்தாள். குடும்பத்தாரால் அவன் புறக்கணிக்கப்பட்டு வேதனைப்படுத்தப்பட்டு மனநோவுல அவள் கிடந்தாள். துக்கமாயிருந்தாள், வேதனையாயிருந்தாள். அவளுக்கு ஒரு விருப்பம், அவளுக்கு ஒரு விருப்பம். அந்த விருப்பத்தை வேண்டுதலா ஆண்டவர் சமூகத்துல பண்றார். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்துல மனமடிவாகிறாள், துக்கமாகிறாள், வேதனைப்படுகிறாள், கண்ணீர் வடிக்கிறாள், புலம்புகிறாள், அழுகிறா. இதுதான் உங்க நிலைமை. நான் இன்னைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார் ஆண்டவர். அவள் தேவ சமூகத்துக்கு வந்த ஆண்டவர் சமூகத்துல விழுந்தா, ஆண்டவரே நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தீரானால் நான் அதை உமக்கே தருவேன் ஆண்டவரேன்னு ஒரு பொருத்தனை பண்ணா, ஜெபம் பண்ணா. அந்த மன விருப்பத்தை, அந்த வேண்டுதலை கர்த்தர் கேட்டார். அங்க இருக்கிற ஊழியக்காரருக்கு அது தெரியல. இவ மது குடித்துட்டு புலம்பிட்டு இருக்கிறான்னு நினைச்சேன். இல்ல, அவர் மன விருப்பத்தை பார்க்கிற தெய்வம் பார்த்தார். உங்க புலம்பல், உங்க அழுகை ஒருவேளை மற்றவங்களுக்கு புரியாம இருக்கலாம். கவலைப்படாதீங்க. மற்றவர்களை நீ கவலைப்படாதீங்க, யோசிக்காதீங்க. கேட்க வேண்டியவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. கேட்க வேண்டியவர் உங்க ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கணும்னா இன்றைக்கு அதை நிறைவேற்றுகிற ஒருவர் இருக்கிறார். அதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இயேசுவேன்னு கூப்பிடுங்க. அன்னாள் அந்த நாளிலே அவர் அழுதாள், ஆண்டவர் சமூகத்துல ஜெபித்தாள். எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தா உமக்கு தந்துருவேன் ஆண்டவரே. அந்த வருஷமே கற்பம் தரிக்கும்படி கர்த்தர் உதவி செய்தார். ஒருவேளை அதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே என்று, எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்தா நல்லா இருக்குமே ஒரு விருப்பம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த விருப்பத்தை இன்னைக்கு ஆண்டவர் நிறைவேற்றுவார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில இன்னைக்கு கண்ணீரோடு, வேதனையோடு, பிரச்சனையோடு, போராட்டத்தோடு இருப்பீங்கன்னா உங்களுக்காக தான் சொல்றேன், ஆண்டவர் இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்கிறவர். அவர் அதிசயமானவர். அவர் அற்புதங்களை செய்கிற தேவன். அவர் நிறைவேற்றுவாருங்க. உங்க வேண்டுதலை நிறைவேற்றுவார், உங்க விருப்பத்தை நிறைவேற்றுவார், உடன்படிக்கையை நிறைவேற்றுவார், உங்க ஒப்பு கொடுத்தலை நிறைவேற்றுவார். நீங்க ஆண்டவருக்கு என்ன சொன்னீங்களோ அதை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். என் நாமத்துல எதை வேணாலும் கேளு, அதை நான் தர்றேங்கிறார். என் சித்தத்தின்படி கேளு, நான் தர்றேங்கிறார். Praise the Lord. ஹalleluya. தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை நம்பி வந்த ஒருவரை அவர் வெறுமனை விடுறதில்லை. உங்க விருப்பத்தை உங்க குடும்பத்தாரால் நிறைவேற்ற முடியாம இருக்கலாம். நீங்க யார் செய்வாங்கன்னு எதிர்பார்த்தீங்களோ அவங்க செய்யாம இருக்கலாம். இவங்ககிட்ட போய் சொன்னா என் விருப்பம் நிறைவேறும்னு நினைக்கலாம். இல்ல, நம்ம மன விருப்பத்தை 100% நிறைவேற்றுகிறவர் இயேசு மட்டுமே. இயேசு கிறிஸ்து மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில ஆமென் மன விருப்பங்களை நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார்.